கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கம்மாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கம்மாபுரம் மத்திய ஒன்றிய செயலாளர் KUMB Veeramani தலைமையில் கார்குடல், மாவிடந்தல், சொட்டவனம், கிரனூர், கம்மாபுரம், ஆதனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கேப்டனின் திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம், வேஷ்டி புடவைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேனா உள்ளிட்ட பள்ளி உபகரணங்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இருந்து 20க்கும் மேற்பட்டோர் தங்களை தேமுதிகவில் இணைத்துக் கொண்டனர். இதில் ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கம்மாபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கம்மாபுரம் மத்திய ஒன்றிய செயலாளர் KUMB Veeramani தலைமையில் கார்குடல், மாவிடந்தல், சொட்டவனம், கிரனூர், கம்மாபுரம், ஆதனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கேப்டனின் திருவுருவப் படத்துக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம், வேஷ்டி புடவைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேனா உள்ளிட்ட பள்ளி உபகரணங்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இருந்து 20க்கும் மேற்பட்டோர் தங்களை தேமுதிகவில் இணைத்துக் கொண்டனர். இதில் ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.